Karungali கலெக்ஷன்ஸ்ல வந்து செங்காலி பார்க்க போறோம். ஆக்சுவலா செங்காலின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, karungali வந்து ஆண் மரம், செங்காலி வந்து பெண் மரம்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஓ
செங்காலியில வந்து நம்மள்ட்ட ten mm, eight mm, six mm மூணு சைஸுமே இருக்குது.
okay
நார்மலா இந்த இதுல வந்து நூத்தி எட்டு மணி இருக்கும் ப்ரோ இதுல.
நூத்தி எட்டு.
ஆமா ஆமா, கணக்கு ஒண்ணு வந்து நூத்தி எட்டு இருக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து அதுல பாதி ஐம்பத்தி நாலு இருக்கணும்.
ஓகே, அதெல்லாம் ஒரு கணக்கா ப்ரோ?
செவன் சக்கரா பிரேஸ்லெட்னு சொல்லுவாங்க.
ஆ
ஸோ இது வந்து ஒரு கிறிஸ்டல் வகையை சார்ந்ததுதான்.
ஓகே
செவன் சக்கரா அப்படியே சேர்த்து நம்ம போடும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு நம்மளுக்கு. செங்காலியில six mm two hundred rupees வருது.
okay
செங்காலியில எயிட் எம்எம், செங்காலியில டென் எம்எம், செங்காலி karungali மிக்ஸ் பண்ண மாதிரியான பிரேஸ்லெட். karungali malai அப்படி சொல்லும் போது எப்படி செய்யறாங்கன்றதும் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கும்.
ஓகே.
மரம் எப்படி இருக்குன்றது ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடணும். இப்ப இந்த மரத்தோடைய Original ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். செங்காலி karungali மிக்ஸ் பண்ண மாதிரி தான் இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா Thiruvanmiyur ல பாத்தீங்கன்னா Adyar Handicraft அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாண்டமான ஒரு கடைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த கடை பாத்தீங்கன்னா ரன் பண்றது ஒரு யூடியூபர் மலபார் மணி. அந்த சேனல் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் இப்போ புதுசா ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. இவர் ஷாப்ல பாத்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரிவ்யூ பண்றதுக்கு தான் இங்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா, Thiruvanmiyur ல பாத்தீங்கன்னா சிவன் கோயில் எல்லாருக்குமே தெரியும், ஃபேமஸான கோயில். அந்த கோயில்ல இருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துல தான் இந்த ஸ்ட்ரீட் பேர் பாத்தீங்கன்னா நார்த் மாடா ஸ்ட்ரீட். அங்கதான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். மேலும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா யூடியூபரு, ஸோ மலபார் மணி, அவர் வந்து இந்த ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பரா வச்சிருக்காரு. எல்லாமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. மெயினா என்னன்னா இங்க பிரைஸ் வந்து ரொம்ப கம்மியா கொடுக்குறாரு. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா பிரைசஸ் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பிரைஸ் வந்து ஓப்பன் பண்ண போறாரு. அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு karungali malai, செங்காலி மாலை இதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதுவும் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, யார் யாரெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம், அது ஃபேக்கா ஒரிஜினலா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது எல்லாமே இந்த வீடியோல நான் தெளிவா காட்ட போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் and welcome back to Rani vlogs subscribers எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நம்ம Adyar Handicraft ஷாப்ல நிறைய வகையான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
Yes bro.
பிராஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. அண்ட் karungali மாலைகள், சுவாமி சிலைகள், karungali மாலையில இருந்து பிரேஸ்லெட் வரைக்கும் இருக்குது. நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகே
நம்ம ஷாப் கரெக்டா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை Thiruvanmiyur மருதீஸ்வரர் கோவில் பக்கத்துல இருக்கக்கூடிய நார்த் மாடல் ஸ்ட்ரீட்ல தான் இருக்குது.
ஓகே, நல்லா இருக்கேன் ப்ரோ.
ப்ரோ எப்படி இருக்கீங்க?
பேசவே விட மாட்டேன்றீங்க, நீங்களே ஸ்டார்ட் பண்ணி பேசிட்டே இருக்கீங்க. யூடியூப் அதுல இருந்து இப்போ ஷாப் ஓபன் பண்ணிருக்கீங்க.
ஆமா,
ஸோ உங்க ஜெர்னி சொல்லுங்க, நிறைய பேருக்கு கொஞ்சம் இன்ஸ்பிரேஷனா மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ அது சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம உங்க கடைக்குள்ள போயிடலாம்.
ஆக்சுவலா நம்ம நம்ம சில பேர் சில டைம் போர் கூட அடிக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம யூடியூப்ல இருந்து பிசினஸ் பண்ணணும்னு ஆரம்பிச்சு என்னன்னா, எல்லாருமே ஒரு பிசினஸ் கண்டிப்பா இருக்கணும், பேக்கெண்ட்ல பண்ணணும்ன்ற ஒரு இது.
கண்டிப்பா.
எனக்கு ஆன்மீகத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு தெரியும் பர்சனலா.
ஆமா. ம். ஆமா.
நம்ம சேனல்ல மலபார் மணி பிளாக் சேனல்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து டிவோஷனல் கண்டென்ட்ஸ் தான் இருக்கும்.
ஓகே.
ஒரு ஆன்மீக பொருட்களை காட்டுறதா இருக்கட்டும், இல்ல கோவில்களை சுத்தி காட்டுறதா இருக்கட்டும், அப்படிதான் பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ஓகே.
சோ அப்ப நம்ம ஏன் ஒரு ஷாப் ஆரம்பிச்சு பண்ணக்கூடாது? நம்ம தரமான பொருளை நம்ம ஏன் மக்கள் கொடுக்க கூடாது?
ஓகே. ஓகே.
இப்ப கருங்காலிலே பாத்தீங்கன்னா எங்க வாங்குறதுன்னு சொல்லிட்டு எனக்கே ஃபோன் பண்ணி கேட்பாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப ஏன் நானே கொடுக்க கூடாது?
ரைட்டு.
அது தோணுச்சு. அதை நம்ம சும்மா ஆன்லைன்ல பண்றது அந்த மாதிரி இல்லாம, ஆமா எல்லாம் தெரிஞ்ச ஒன்று.
ம். அதான் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே எல்லாமே. ஆ.
சரி நம்ம இப்போ ஒரு பிசினஸா ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு.
ம்.
ஆஹ் அது ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப நிறைய பேர் தெரியுது முகம்லாம்.
ஓகே ஓகே நல்லா போயிட்டுருக்கு.
இப்ப நல்லா போயிட்டு இருக்குது, ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
ஆஹ் இந்த வகை இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து நம்ம யூடியூபர்ஸ்க்கு யூடியூபர்ஸ் வந்து பல அவங்கவுங்க அவங்கவுங்க ஃபேஷன்ல ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றாங்க.
ம். கண்டிப்பா
ஆனா என்னோட சஜஷன், எல்லாருமே கண்டிப்பா ஒரு பிசினஸ் பண்ணணும்.
இருக்கணும்.
யாரும் பயப்படாதீங்க.
ம்.
எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் படிதான்.
ஓகே.
அதை வச்சுட்டோம்னா அதுக்கப்புறம் தானா போயிட்டே தான் இருக்கும்.
சரி. ஸோ இப்போ உங்ககிட்ட கலெக்ஷன்ஸ்னா என்னென்ன ப்ரோ வச்சிருக்கீங்க?
நம்மள்ட்ட வந்து பிராஸ் கலெக்ஷன், சாமி விக்கிரகங்கள் எல்லாமே இருக்கு. சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
சரி. பெரிய சைஸ் வரைக்கும். ஓகே.
அண்ட் கருங்காலிலையும் வந்து நம்மள்ட்ட எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது. நம்ம வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தெரியும்.
karungali. சரி,
அந்த கலெக்ஷன்ஸ்ல இப்ப நம்ம ஸ்டார்டிங்ல என்னென்ன வெரைட்டி எல்லாம் இருக்குதுன்றது ஒண்ணு ஒண்ணா பாத்துடலாம்.
பார்த்துலாம்.
இப்ப நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா karungali கலெக்ஷன்ஸ்ல வந்து செங்காலி பார்க்க போறோம். ஆக்சுவலா செங்காலின்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, karungali வந்து ஆண் மரம், செங்காலி வந்து பெண் மரம்னு சொல்லுவாங்க பெரியவங்க.
ஓ ஓகே
இப்ப இதுல வந்து செங்காலியில வந்து நம்மள்ட்ட ten mm, eight mm, six mm மூணு சைஸுமே இருக்குது.
okay ம்.
Five twenty, seven eighty, thousand rupees அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
ஓகே.
கீழே தெரிய நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதை பத்தின தகவல் சொல்லிடுவாங்க. நீங்க எங்க இருந்தாலும் கொரியர் மூலியமா அனுப்பிச்சிடலாம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்றது இல்லை, இன்டர்நேஷனல் பண்றது இல்லை, கருங்காலிக்கு மட்டும்.
ஓகே. கருங்காலிக்கு மட்டும். ஓகே.
இப்ப நார்மலா இந்த இதுல வந்து நூத்தி எட்டு மணி இருக்கும் ப்ரோ இதுல.
நூற்றி எட்டு. ஓகே.
ஆமா ஆமா, கணக்கு ஒண்ணு வந்து நூத்தி எட்டு இருக்கணும்.
அதெல்லாம் ஒரு கணக்கா ப்ரோ?
அப்படி இல்லைன்னா வந்து அதுல பாதி ஐம்பத்தி நாலு இருக்கணும்.
ஓ, அப்படிதான்.
ஆமா, பிரேஸ்லெட்டுக்கு கணக்கு கிடையாது, மாலைக்கு மட்டும் அது கணக்கு நம்ம எப்ப சொல்லணும்.
ஓகே. கணக்கு இருக்கும். ஓகே.
இப்ப இதுலயே வந்து நம்மள்ட்ட காப்பர்ல இருக்குது, பஞ்சலோகத்துல இருக்குது, அதையும் நம்ம காமிச்சிடுறேன்.
ம். ஓகே. இப்போ இதுக்கும் அந்த கருங்காலிக்கும் என்ன டிஃபரன்ஸு?
கருங்காலியும் செங்காலியும் ஒரே வகையை தான் சேர்ந்தது.
ஒன்று தான். ஆ.
அந்த தன்மை மட்டும் ஆண் மரம் பெண் மரம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடுறது இன்னும் ரொம்ப விசேஷம். இப்ப லேட்டஸ்டா நடந்த ஆடியோ லான்ச்ல கூட தனுஷ் சார் வந்து ஃபர்ஸ்ட் வந்து karungali malai போட்டிருந்தாரு, ரொம்ப ட்ரெண்ட் ஆயிடுச்சு.
அப்படியா? ஆ. ஆமாம் ஆமாம்.
இப்ப தனுஷ் சாரே வந்து செங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்ண மாதிரி தான் மாலை போட்டிருக்காரு. அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்ப நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது கருங்காலியில தான் பார்த்துட்டு இருக்கோம். கருங்காலியில வந்து காப்பர் ஒயர் வச்ச மாதிரி பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்கா அழுத்த திருத்தமா கட்டியிருப்பாங்க.
காப்பர். ஓகே.
இதுல எல்லாத்துலயுமே வந்து அதாவது நம்ம நூல்ல வாங்க போனீங்கன்னா நூத்தி எட்டு மணி வரும்.
சரி.
எந்த கம்பியால கட்டப்பட்டாலும் சரி, காப்பர், பஞ்சலோகம், ஐம்பொன்னு சொல்லுவாங்க, பஞ்சலோகம், வெள்ளி, எதுல கட்டினாலும் வந்து ஐம்பத்தி நாலு தான் கட்ட முடியும். ஏன்னா அதுவே இந்த லென்த்துக்கு வந்துடும்.
Okay okay.
So இந்த கம்பியால கட்டப்பட்ட எல்லாத்துலயுமே வந்து ஐம்பத்தி நாலு பிளஸ் ஒன்னு ஐம்பத்தஞ்சு குருமணியோட சேர்த்து இருக்கும்.
ம்.
இதுலயும் six mm, eight mm, ten mm வரைக்கும் நம்மள்ட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
அறுநூத்தி எழுபது, எட்நூத்தி எழுபது, தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் அந்த மாதிரியான ரேட்ல எல்லாம் டிஃபரன்ஸ் ஆகும்.
ஓகே.
நம்மள்ட்ட எல்லாமே வந்து நான் விலையோட சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, நம்ம இருக்கிறதுலே கம்மியான ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோன்றது மக்களுக்கு தெரியணுன்றதுக்கு வேண்டிதான்.
தெரியணும். ஓகே.
நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் நீங்க கொரியர் மூலியமா வாங்கிக்கலாம். ஜஸ்ட் கீழே தெரியிற நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் பண்ணா போதும்.
சரி.
கால் பண்ணீங்கன்னா எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். ஏன்னா கடையில பிசினஸ் டைம்ல நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு பத்து நிமிஷத்துல உங்களுக்கு ரிப்ளை கண்டிப்பா பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாக. ஓகே ஓகே
இது எல்லாத்துலயுமே வந்து ஐம்பத்தி நாலு பிளஸ் கீழே வந்து உங்களுக்கு ஒரு குருமணியோடய வந்துடும்.
ம்
அப்பதான் நம்ம வந்து ஜெபம் பண்ணும் போது அதோட எண்ணிக்கை நம்மளுக்கு புரிஞ்சிக்க முடியும்.
ஓகே,
அடுத்தது வந்து நம்ம வந்து இது செங்காலி மாலையில காப்பர் பார்க்கலாம்.
பார்க்கலாம் ப்ரோ. இன்னொன்று, இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் வருது ப்ரோ.
ஆஹ்
இப்போ இந்த மாலை போட்டுட்டு நான்வெஜ் சாப்பிடலாமா அதெல்லாம் கேட்குறாங்க.
ம் ஆமா, கண்டிப்பா.
ஸோ எப்படி இது போட்டால் பர்டிகுலராக ஏதாவது நம்ம ஃபாலோ பண்ணணுமா, அது கொஞ்சம் சொல்லுங்க.
ஆமா, இப்ப karungali மாலையா இருந்தாலும் சரி, செங்காலி மாலையா இருந்தாலும் சரி, இப்ப செங் நான் ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், karungali வந்து ஆண் மரம், செங்காலி வந்து பெண் மரம் சொல்லிட்டு.
சரி சரி, ஆமாம்.
மக்கள் சிலவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அப்போ செங்காலி வந்து பெண்கள் போடணும், karungali வந்து ஆண்கள் போடணும்னு.
ஆ, ஆண்கள் போடணும்.
அது அந்த மரத்துடைய தன்மையை தவிர்த்து நம்மளுக்கானது கிடையாது.
நம்ம எது வேணாலும் போடலாம்,
நம்ம எது வேணா போடலாம், மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப விசேஷம்.
விசேஷம். ஓகே
ஒரு மணி செங்காலியாகவும் ஒரு மணிக்கு வந்து கருங்காலியாகவும் போடுறது விசேஷம்.
ஓகே.
ரெண்டாவது நிறைய பேர் முக்கியமான கேள்வி நம்ம வீட்டுல இருக்கிற தாய்மார்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன பாத்தீங்கன்னா, பீரியட்ஸ் டைம்ல நம்ம கருங்காலி மாலையை யூஸ் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், யூஸ் பண்ணலாம், கிடையாது.
தாராளமா யூஸ் பண்ணலாம், எந்த விதமான தவறும் கிடையாது.
ஓகே,
நம்ம வீட்டுல வந்து அதெல்லாம் பெரியவங்க ஒரு காரணத்துக்கு வேண்டி சொல்லியிருக்காங்க, அதுக்குள்ள ரொம்ப டீப்பா போக வேண்டாம்.
சரி.
நான் வேணா கருங்காலி மாலையோ செங்காலி மாலையோ நான் தாராளமா பயன்படுத்தலாம், எந்த விதமான தவறும் கிடையாது.
ம் ஓகே
ஒரே ஒரு விஷயம் மட்டும் ஃபாலோ பண்ணணும். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நைட்டு தூங்கும் போது நீங்க கழட்டி வச்சுட்டு காலையில குளிச்சுட்டு போட்டுட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயம்.
ஓகே ஓகே, சிறப்பான விஷயம்.
மத்தபடி பூஜை பண்ணணுமா அந்த பண்ணணுமானா கேட்காதுங்க. நான் என்ன சொல்றேன்னா, மாலை வாங்குறீங்க, உங்க வீட்டுல எடுத்துட்டு போய் சாமி ரூம்ல வச்சுட்டு மஞ்சள் தண்ணியை நனைச்சிட்டு சாமி ரூம்ல வச்சுட்டு எடுத்து போட்டுக்கோங்க. ஒருத்தர் பூஜை பண்ணி தரத்துக்கோ இல்ல வந்து நீங்க நீங்களே கோவில் எடுத்துட்டு போய் பண்றதுக்கோ நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே
நடுவுல ஒருத்தர் மீடியேட்டரா இருக்கும் இருக்க வேண்டான்றது என்னோட கருத்து.
ஓகே,
அதனால நம்ம சாமி நம்ம சொன்னாலும் கேட்க தான் போகுது.
கண்டி கண்டிப்பா
நம்ம நம்ம வீட்லயே பூஜை அறையில வச்சுட்டு சாமி கும்பிட்டுக்கலாம். இல்ல உங்க வீட்டு பக்கத்துல கோயில்ல கொடுத்தோம் நீங்க போட்டுக்கலாம்.
கண்டிப்பா. ம்
அந்த மாதிரி நீங்க தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். மத்தபடி பெண்களும் அணியலாம், ஆண்களும் அணியலாம்.
அணியலாம்.
ரெண்டு ரெண்டு பேருக்குமே சமமானதுதான் கருங்காலியும் செங்காலியும்.
ஓகே
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செங்காலி மாலையில. ஃபர்ஸ்ட் வந்து கருங்காலியில பார்த்தோம், காப்பர் கம்பி வச்ச மாதிரி.
ஓகே.
இப்ப வந்து செங்காலியில பார்த்திருக்கோம்.
ஆ ஓகே ஓகே.
ரொம்ப அழகா டீட்டெயில் ஒர்க் பண்ணிருப்பாங்க. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் உங்களுக்கு. நூலோட இது இந்த மாதிரியான காப்பர்லயோ இல்ல பஞ்சலோகத்திலயோ வாங்கும்போது ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த காப்பர் வந்து ஸ்பெசிஃபிக்கா நானே கடையில வாங்கி கொடுத்து கட்ட வைக்கிறது.
ஓ,
இப்போ நான் போட்டிருக்கிறதும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர்ல தான் போட்டிருப்பேன்.
காப்பர். ஓகே.
சிலவங்களுக்கு டவுட் இருக்கும் காப்பர் கருத்துருமான்னு.
ஆ
நான் இப்ப இவ்வளவு நாளா போட்டிருக்கிறேன், இந்த கலர் எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே
இது வந்து கற்கல, இன்னும் கற்காது.
ஓகே. <laughs> குவாலிட்டி.
அது அதோட குவாலிட்டி கம்மியா இருந்ததுன்னா கற்கும். இது வந்து நான் வந்து பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கி பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, நீங்கள் பர்சனலாக எடுத்து வெளியே கொடுத்து ரெடி பண்ணுறீங்க, அதனால தான் அந்த குவாலிட்டி.
கண்டிப்பா. ஆமா ஆமா.
ஓகே.
இப்ப இதுல வந்து உங்களுக்கு இதுலயும் வந்து six M M, eight M M, ten எம்எம்னு இருக்கும்.
ம் ஆ ஓகே
இந்த எம்எம்னு சொல்றது சிலவங்களுக்கு புரியாம இருக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, எம்எம்னு சொல்றது இந்த மணியோடைய உருளையோடைய அளவை தான் எம்எம்னு குறிப்பிடுறது.
ஓகே
சிக்ஸ் எம்எம்னா கொஞ்சம் சின்னதா இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அந்த சைசஸ் வரும்.
ஓகே.
ஸோ இதுல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் வந்து எழுநூத்தி ஐம்பது, எயிட் எம்எம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது, டென் எம்எம் வந்து தௌசண்ட்க்கு மேல போகும்.
ம் ம் Thousand.
So அந்த மாதிரி காப்பர்லயும் வந்து செங்காலிலையும் இருக்குது. இதுலயும் ஐம்பத்தி நாலு மணி பிளஸ் ஒரு குருமணியோட சேர்ந்து வந்துடும்.
Okay
அடுத்தது நம்ம வந்து பஞ்சலோகம் பார்க்கலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பஞ்சலோகத்தால கட்டப்பட்டது. ஐம்பொன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பஞ்சலோகமும் சேர்ந்தது பஞ்சலோகம்னு சொல்லுவாங்க.
okay ஓகே
சோ அதுல வந்து ரொம்ப அழகா கட்டியிருக்கிறாங்க. இது வந்து நிறைய பேர் கிஃப்ட் கொடுக்கறதுக்கும் வாங்கிட்டு போறாங்க.
ஓகே
ஏன்னா பாக்கிறதுக்கு பார்வையா ஒரு தங்க செயின் மாதிரியே இருக்கும்.
நல்லா இருக்கு. ம்
இது வந்து கருத்தாலுமே நம்ம ஈஸியா வந்து வாஷ் பண்ணிக்க முடியும்.
ஓகே
நம்ம உடம்புல பட பட இது வந்து துலங்கும். அது கருத்தாலும் நீங்க கைட்டு வச்சாதான் கருக்குமே தவிர்த்து நம்ம போட்டுட்டு இருக்கும்போது கருக்காது அவ்வளவு சீக்கிரத்துல.
ம் ஓகே ஓகே
ரொம்ப ஹீட் பாடியா இருந்ததுன்னா சில டைம் வந்து அந்த கலர் ஃபேட் ஆகும். ஆனா வந்து வீட்டுல இருக்கிற திருநீரை வச்சு தொடச்சாலே வந்து இந்த கலர் வந்து பளிச்சுன்னு ஆயிடும் மறுபடியும்.
ஓ அப்படியா?
இதுல வந்து சிக்ஸ் எம்எம்மும் இருக்குது, எயிட் எம்எம்மும் இருக்குது.
ம்
சிக்ஸ் எம்எம் கருங்காலிலையும் இருக்குது, செங்காலிலையும் இருக்குது. பஞ்சலோக மாலை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
ம்
ஸோ இது தேவைப்படுறவங்க கீழே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படின்னா நம்ம ஷாப்புக்கு டைரக்டா வந்தும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் இல்லையா, செங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லிட்டு, அதுதான் இப்ப நம்ம கையில வச்சிருக்கோம்.
ம் ஓகே
காப்பர் கம்பினால கட்டப்பட்டது.
ஓகே
நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா அழகா லுக் இருக்கும்.
ம்
ஒரு பீட்ஸ் வந்து செங்காலி, ஒன்னு வந்து karungali, அந்த மாதிரி லைனா போயிட்டே இருக்கும்.
ஓகே
ஸோ இது வந்து சிக்ஸ் எம்எம் இருக்கு, எயிட் எம்எம் இருக்கு, நம்மள்ட்ட டென் எம்எம் வரைக்கும் இப்போ ரெடி ஸ்டாக்ல இருக்குது.
ஓகே
இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஐம்பத்தி நாலு மணி பிளஸ் ஒன்னு குருமணியோட சேர்த்து வந்துடும், ஐம்பத்தஞ்சு மணி. நான் எதுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா மக்களுக்கு வந்து அது புரியணும். ஏன்னா அவங்களுக்கு அது டவுட் இருந்துட்டே இருக்கு, எத்தனை மணி போடணும்னு சொல்லிட்டு.
ஓகே
இப்ப நம்ம வீடியோல எல்லாமே பிரைஸோட தான் சொல்லிடுறேன் நான். ஆனா மறுபடியும் ஃபோன் பண்ணிட்டு இந்த மாலையோட விலை என்னன்னு கேக்குறீங்க.
ஓகே
நாங்க நானும் மத்தவங்கள மாதிரி விலை சொல்லாமலே போட்டுடலாம் போல. விலை சொல்லி போடுறதுனால அது பிரயோஜனமே இல்லாம போயிடுது.
ஓகே
நான் விலை சொல்லி போடுறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்க வந்து கம்பேர் பண்ணி பாத்துக்கணும்.
okay
ரெண்டாவது, நீங்க அங்கேயே முடிவு பண்றீங்க, நீங்க வாங்கணுமா வேணாமான்றது.
okay கண்டிப்பா.
உங்களுக்கும் வந்து மனசு கஷ்டமா இருக்காது. நம்ம ஒருத்தரை கான்டாக்ட் பண்ணி இது விலை என்னன்னு கேட்டு அந்த அவர் ஒரு விலை அதிகமா சொல்லி நம்மளால வாங்க முடியலையேன்னு தோணிடும்.
ஓகே
அதனாலதான் நான் எல்லா வீடியோலயும் வந்து விலையை ஓப்பனா சொல்லிடுறதுக்கான காரணம் அதுதான்.
ஓகே
இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் எம்எம் வந்து இருக்குது.
ம்
காப்பர் கம்பியில செங்காலி karungali மிக்ஸ் பண்ணது தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வருது.
ஓகே ஓகே ம்
இதுல வந்து எயிட் எம்எம்மும் இருக்குது. எயிட் எம்எம் வந்து ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா வருது.
ஓகே
டென் எம்எம் வருது. டென் எம்எம் வந்து ஆயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபா வருது. இது மட்டும் ஏன் காஸ்ட் அதிகமா வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்றதுனால உங்களுக்கு வந்து காஸ்ட் கூடும்.
முந்நூற்றி இருபது. ஓகே
ஏன்னா செங்காலி வந்து கருங்காலியோட கொஞ்சம் விலை அதிகமான பொருள் தான். ஆமா, அதனாலதான் கூடுது.
அப்படியா? ஓகே ஓகே
ஃபர்ஸ்ட் வந்து செங்காலி தான் வந்து ரொம்ப விசேஷமான பொருளாக இருந்தது.
ஓகே
செலிபிரிட்டிஸ் வந்து கருங்காலியை பயன்படுத்தி அவங்க, ஆமா, அதனால அது கொஞ்சம் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
அதனால அது ஓகே ஓகே
ஆனா கருங்காலியும் செங்காலியும் மிக்ஸ் பண்ணி போடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க.
விசேஷம். ஓகே
இப்ப நான் கையில கையில பாத்தீங்கன்னா பிரேஸ்லெட் அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன், செங்காலி கருங்காலியும்.
ஓ ஓகே
இப்ப வந்து எனக்கு காப்பர்ல போ போடுறதுக்கு விருப்பம் இல்லை, நான் கொஞ்சம் வெள்ளியில போறேன், கொஞ்சம் பட்ஜெட் அதிகமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு செங்காலி karungali மிக்ஸ் பண்ண மாதிரியான மாலை சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம் இது ரெண்டுமே இருக்குது.
சரி சரி. ம் ஓகே ம்
இப்ப சிக்ஸ் எம்எம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரும்.
ஓகே
எயிட் எம்எம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய் கிட்ட வரும். இது வந்து செங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்ணது.
ம் மிக்ஸ் பண்ணி.
ஓகே.
கீழ் பகுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருமணியோட வந்துடும். இந்த மாதிரி நம்ம இந்த கம்பி எல்லாம் வந்து கொஞ்சம் கனமா இருக்கும்.
ஓகே. ம்.
கனமா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல லைஃப் வரும். நீங்க டாலர் எதனா போடணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல போட்டுக்கலாம்.
ம். போடலாம்.
ஆமா.
ஓகே.
ஆனா என்னுடைய கருத்து என்னன்னா, நீங்க வெள்ளியில வாங்கும் போது நீங்க டாலரும் வெள்ளியிலேயே போட்டுக்கோங்க.
ஓகே.
வெள்ளி டாலர் நம்ம பண்றது இல்ல, நகை கடையில போனா கிடைக்கும் இல்லையா, பார்க்கும்போது ஒரு லுக்கா இருக்கும். சிலவங்க என்ன பண்றாங்க, வெள்ளியில வாங்கிட்டு அதுல வந்து பஞ்சலோக டாலர் போடணும்னு ஆசைப்படுறாங்க.
ஓகே.
ஆனா நீங்க வெளியில வாங்கிட்டு வெளியில போட்டீங்கன்னா நல்லது.
நல்லது.
நம்மள்ட்ட என்ன டிஃப்ரெண்ட்னு பாத்தீங்கன்னா, வெள்ளி மாலையா இருந்தாலும் இந்த இந்த கனெக்ஷன் இருக்கு பாருங்க, இது வந்து திக்கா இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ திக்கா இருக்கிறதுனால தான் பிரைஸ் வந்து கூடுது.
கண்டிப்பா.
சிலவங்க வந்து ரொம்ப மெலிஸ் கம்பியில போட்டிருப்பாங்க, அவங்களும் இந்த ரேட்டே சொல்லுவாங்க. ஸோ மக்களுக்கு வந்து அது புரியணும். கீழே இருக்க ரிங்கு முதல் கொண்டு பாத்தீங்கன்னா ரிங்கே வந்து உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போதே நல்ல கனமா நான் கொடுத்துருப்பேன்.
ஓகே.
அது எதுக்குன்னா நம்ம ஒரு டாலர் போடுறதுக்கு ஈஸியா இருக்கும்ன்றதுக்கு வேண்டி.
ம். ஓகே.
இது வந்து சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம் இப்போதைக்கு நம்ம கடையில எப்பவும் ஸ்டாக் இருக்கும். செங்காலிலையும் இருக்கும், கருங்காலிலையும் இருக்கும், மிக்சட்லயும் இருக்கும்.
ஆ ஓகே.
இப்போ வந்து நம்ம பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாக்குறோம்.
ஓகே.
இப்போ நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போறது வந்து செவன் சக்கரா பிரேஸ்லெட்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஸோ இது வந்து ஒரு கிறிஸ்டல் வகையை சார்ந்தது தான்.
ஓகே.
செவன் சக்கரா அப்படியே சேர்த்து நம்ம போடும்போது நிறைய பெனிஃபிட்ஸ் உண்டு நம்மளுக்கு.
ஓகே.
இதோட ரேட் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வருது.
ஓகே.
அடுத்தது வந்து செங்காலி பிரேஸ்லெட் பாக்குறோம்.
ஆ.
செங்காலியில six M M two hundred rupees வருது.
Okay. Two hundred.
செங்காலியில eight MM two eighty வருது, இருநூத்தி எண்பது ரூபா வருது.
ஆ. ஓகே.
செங்காலியில டென் எம்எம் முந்நூறு ரூபாய் வருது.
ஆ. முந்நூறுபா.
ஸோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா செங்காலி karungali மிக்ஸ் பண்ண மாதிரியான பிரேஸ்லெட் நான் போட்டிருக்கிற மாதிரி.
ஓகே. ஓகே.
இது வந்து டூ ஃபிஃப்டி வருது, இருநூத்தி ஐம்பது ரூபா வருது.
ஓகே.
அப்புறம் கருங்காலியில வந்து நம்மள்ட்ட வந்து six M M eight M M ten M M இருக்கு.
ஓகே.
சிக்ஸ் எம்எம் வந்து நூத்தி ஐம்பது ரூபா வருது, one fifty rupees.
ம். Okay.
Eight M M one eighty, நூத்தி எண்பது ரூபா.
Okay. ம்.
அதுலயே டென் எம்எம் வந்து இருநூத்தி முப்பது ரூபா வருது.
ஓகே.
இந்த ரேட்டு எல்லாமே வந்து நம்ம அப்படியே பிக்சடா வச்சிருக்கிறது தான், எப்பவும் மாறாது.
ஃபிக்ஸடு. ஆ.
கடைக்கு வந்தாலும் மாறாது, நீங்க ஆன்லைன்ல வாங்கினாலும் மாறாது.
ஓகே.
ஆன்லைன்ல வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும்.
எக்ஸ்ட்ரா வரும்.
ஏன்னா நான் அதை ஃப்ரீ பண்ண முடியாது, ஏன்னா நான் அதுல சேர்க்கல. சிலவங்க என்ன பண்ணுவாங்க, கொரியர் சார்ஜ் எல்லாம் வந்து பிரைஸ் அதிகமா வச்சுட்டு ஃப்ரீன்னு சொல்லிடுவாங்க.
Free C. Okay.
அது ஈஸி தான், நானும் அப்படி பண்ணலாம்.
ஆ.
நான் உங்கள்கிட்டயே வாங்கிக்கிறேன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்களேன் கொரியர் சார்ஜ். இப்போ நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுதான் ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்கிற ஒரு ஐட்டம்னே சொல்லலாம்.
Okay okay.
அந்த கருங்காலிலேயே வந்து ரொம்ப ஃபேமஸா போறது.
Okay.
அதாவது இது அந்த மாலைக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மாலை, தனுஷ் மாலை.
Dhanush அட பாவிங்களா!
இன்ன வரை இன்ன வரைக்கும் நம்ம இல்ல இல்ல இது விளையாட்டுக்கு இல்ல, மக்கள் வந்து அவ்வளவு இன்ட்ரெஸ்டா வாங்கக்கூடிய ஐட்டம், ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய ஐட்டம்.
ஆ. ஆ. ஓகே ஓகே. ஓகே.
நேத்து கூட ஒரு சிஸ்டர் வந்து தனுஷ் தனுஷ் மாலை இருக்கான்னு தான் கேட்டாங்க, karungali malai இருக்கான்னு கேட்கல.
ஆ. தனுஷ் மாலை. ஆ. ஆ.
அந்த அளவுக்கு அவங்க பேரே வைக்கிற அளவுக்கு ஃபேமஸ் ஆகி போச்சு இந்த மாலை.
Okay okay okay.
இதுல நிறைய விஷயம் இருக்குது, நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்றேன். அடுத்தது இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்றது எப்படின்றது கண்டிப்பா எல்லா வீடியோலையும் பதிவு பண்ணி ஆகணும், அதை நான் பண்றேன் உங்களுக்கு.
கண்டிப்பா. சரி. கண்டிப்பா.
இப்ப நம்ம பார்க்க போறது சிக்ஸ் எம்எம்ல வந்து நம்மளுக்கு karungali மாலையில வெள்ளி கம்பி மட்டும் கட்டி கப்பு இல்லாம சிக்ஸ் எம்எம்லயும் இருக்குது அண்ட் எயிட் எம்எம்லயும் இருக்குது.
ஆ. ஓகே. ம். ஓகே.
இந்த மாலையில எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு karungali மணியை பொறுத்த வரைக்கும் பிளாக் கலரோ இல்ல பிளாக் வித் பிரவுன் கலரோ வரணும். அப்படி வந்தாதான் அது ஒரிஜினல்.
ம். ஓகே.
நீங்க ஒரு வெள்ளியில கட்டி வாங்குறீங்கன்னா வெள்ளி கம்பி கட்டினதுக்கு அப்புறம் தான் பாலிஷ் கொடுப்பாங்க.
ஓகே.
அந்த வெள்ளிய பாலிஷ் பண்றதுக்கு.
ம். ஓகே.
அப்ப டூப்ளிகேட்டா இருந்ததுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா கலர் வந்து வெளுத்து வந்துடும்.
ஓகே.
ஸோ வெளியில வாங்கும்போது அந்த பயம் நீங்க பட தேவையில்லை. எங்கிட்ட இல்லை, நீங்க யார்கிட்ட வாங்கினாலும் நம்ம நார்மலா வாங்குறதா இருந்தா நம்ம என்ன பண்ணி செக் பண்ணணுன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ஓகே. ஓகே. ஓகே.
முக்கியமான விஷயம், நீங்க எந்த கடையில பொருள் வாங்கினாலும், karungali malai வாங்கினாலும் கடைக்காரனுக்கு கடைக்காரனுக்கே ஃபோன் பண்ணிட்டு உங்கள்ட்ட இருக்குது ஒரிஜினலான்னு மட்டும் கேட்காதீங்க தயவு செஞ்சு.
ம்.
ஏ எல்லா கஸ்டமர்ஸும் எங்கிட்ட போன்ல வரவங்களும் சரி நேர்ல வரவங்களும் சரி ஒரிஜினலா அப்படின்னு கேட்கறாங்க.
ஆ. ஆ, ஆ.
ஏன்பா கேட்க கூடாதா? ஏன் நான் காசு கொடுத்தானே வாங்குறோம், தாராளமா கேட்கலாம். நீங்க ஆயிரம் வாட்டி கேட்டாலும் பொருளை விற்கிறவங்க ஒரிஜினல் தானே சொல்லுவான்.
சொல்லுவான். அது தெரிய மாட்டேங்குதே.
அது மக்களுக்கு அதனால சொல்லிக்கிற ரிக்வஸ்டா, எப்படி நான் ஒரிஜினலா டூப்ளிகேட்டா கண்டுபிடிக்கிறதுன்னு கேளுங்க.
ஓகே. சரி.
அப்ப அதுக்கான பதில் கிடைச்சிரும்.
ஓகே.
நீங்க ஒரிஜினலான்னு கேட்டீங்கன்னா டூப்ளிகேட் விற்கிறவனும் ஒரிஜினல் தான் சொல்லுவான், இல்ல நான் சொல்லிடுவாங்க.
அப்பதானே அது சேல்ஸ் ஆகும். ஆ.
சோ அதை மட்டும் தவிர்த்துட்டு எப்படி நான் கண்டுபிடிக்கிறது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு கே கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிரும்.
ஓகே. ம்.
நான் உங்களுக்கு அது வீடியோலயே சொல்றேன்.
சரி. ஆ.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து வந்து நம்ம தனுஷ் சார் போட்டிருக்கக்கூடிய அந்த மாலையை பாக்குறோம்.
ஓகே.
அதுலயும் சிக்ஸ் எம்எம் எயிட் எம்எம் இருக்குது. தனுஷ் Sir வந்து எயிட் எம்எம் தான் போட்டிருப்பாரு.
Okay. Eight mm. Okay.
ஆமா, ஆனா அவரு வந்து இப்ப மாத்திட்டாரு, செங்காலியும் கருங்காலியும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
Mix பண்ணி போட்டுட்டாரு.
அது அவர் நிறைய மாலை வச்சிருப்பாரு போல, மாத்தி மாத்தி போடுறாரு.
<laughs> ஓகே.
இது வந்து மூணாயிரத்தி இருநூறு ரூபாய் வருது.
ஓகே.
இது வந்து மூணாயிரத்தி அறுநூறு ரூபாய் வரும்.
ஓகே.
இதுக்கப்புறம் அந்த சிவகார்த்திகேயன் என்ன போட்டிருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, ரெண்டாயிரத்தி அறுநூறு இந்த மாதிரியான பிரைஸ் ரேஞ்சில் வரும்.
ஓகே. அறுநூறு.
இது வந்து பியூர் வெள்ளி அண்ட் Original karungali malai.
ஓகே. ஓகே.
இது Original karungali malai சொல்லி சொல்லி போர் அடிச்சு போச்சு.
ஆ.
ஏன்னா யாரும் யாருன்னா சொல்றாங்களா நான் எங்கிட்ட டூப்ளிகேட் மாலைன்னு, எல்லாரும் Original Original தான் சொல்றாங்க. அது சொல்லாம வந்துட்டு எப்படி Original டூப்ளிகேட்னு கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிக்கலாம்.
கண்டுபிடிக்க. ஆமா.
ஏன்னா இனிமே நான் தான் பண்ண போறேன். ஏன்னா எல்லாருமே Original Original, அப்ப யார் தான் டூப்ளிகேட் வச்சுக்கிறா? நானும் நிறைய இப்ப யூடியூபரா இருக்கும்போது மக்கள் பார்த்துக்கிறவங்க தெரியும், உங்களுக்கு தெரியும் பர்சனலா.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நம்ம எல்லாருக்குமே பண்ணி வீடியோ பண்ணியாச்சு.
ஆமா.
இப்ப நம்மளும் பிசினஸ்ல உட்காந்துருக்கோம்.
ஆமா.
அப்ப யார்கிட்ட இருந்து மாலை வருது, எங்க எங்க Original கிடைக்கும், எங்க டூப்ளிகேட் கிடைக்கும், எப்படி ஏமாத்துறாங்க, எல்லா கதையும் நமக்கு தெரியும் இல்லையா?
சரி.
ஆஸ் ஏ யூடியூபரா.
கண்டிப்பா.
அது அப்போ மக்களுக்கு நம்ம உண்மையான பொருளா ஜென்யூனா கொண்டு போய் சேர்க்கணுன்றதுதான் என்னோட குறிக்கோள்.
கண்டிப்பா.
ப்ரோ இப்ப வந்து கருங்காலியில நார்மல் மாலை. இப்ப எல்லாமே வந்து நீ சொல்றதெல்லாம் பிரைஸ் ரொம்ப ஹையா இருக்குது, எனக்கு அவ்வளவு பட்ஜெட் இல்லப்பா, எனக்கு இந்த ஐம்பத்தி நாலுலாம் வேணாம், நான் வந்து கொஞ்சம் தியானம் எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா நூத்தி எட்டு நூத்தி எட்டு மணி வந்து சிக்ஸ் எம்எம்ல karungali நானூத்தி எண்பது ரூபா பிரைஸ் வருது.
நார்மல். ஆ. சரி. ஆ. சரி. ஆ. ஆ. ஓகே. ஓகே. ஓகே.
இது வந்து க சாதாரணமா நூல்ல கட்டப்பட்டது தான்.
நூல்ல. ஆ.
நூத்தி எட்டு மணி இருக்கும்.
ஆ.
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நூல்ல கட்டப்பட்டது எல்லாத்துலயுமே வந்து நூத்தி எட்டு இருக்கும்.
ஓகே.
இது நானூத்தி எண்பது.
ம்.
இப்ப அதுலயே வந்து எயிட் எம்எம் பார்த்துட்டு இருக்கோம். karungali malai எயிட் எம்எம் அறுநூத்தி எண்பது ரூபா வருது.
ஓகே. ஓகே.
அதுல வந்து பெரிய சைஸ் டென் எம்எம் எட்நூத்தி எண்பது ரூபா வருது.
ம். டென் எம்எம். ஓகே.
அந்த மாதிரியான இதுலயே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி எம்எம் வரைக்கும் நம்ம ஷாப்ல வந்து மாலை கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ.
ஆனா அதிகபட்சம் மா மாலை வாங்குற மக்கள் பாத்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டு, இல்ல நான் கொஞ்சம் ஃபேட்டா இருப்பேன், எனக்கு ஹைட்டா இருப்பேன், எனக்கு கொஞ்சம் பெருசா போட்டணும் ஆசை அப்படின்னா டென் எம்எம் போகும்.
Okay. ஓகே. Ten mm போடலாம்.
அதுக்கப்புறம் சிலவங்க சிக்ஸ்டீன் எம்எம் டுவெண்ட்டி எம்எம் எல்லாம் வாங்குறாங்க.
ஓகே.
இப்ப முக்கியமான இடத்துக்கு என்னன்னா ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்றது எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்.
எல்லாரும் வந்து ஒரிஜினல் வந்து தேய்ச்சா இப்படி இருக்கும், தண்ணியில போட்டா முழுகும், இதெல்லாம் காட்டுறாங்க.
ம்.
அப்ப டூப்ளிகேட் எப்படி இருக்கும் அதை நம்ம பார்க்கணும்ல.
ம். ஆ.
எல்லாரும் Original எப்படி இருக்கும்னு காட்டிடுறாங்க.
சரி.
நீங்க சொல்றது மக்கள் செஞ்சு பார்த்துறாங்க, அது அப்படியே நடக்கத்தானே போகுது.
ஆ.
இப்ப டூப்ளிகேட்லயே வந்து அவன் அவன் தில்லாலங்கடி பண்ண கூட அவன் இப்படி பண்ணுங்க இப்படி ஆகும்னு சொன்னா அது அவங்க அதே தான் பண்ண போறாங்க.
ஆ. ஆமா.
யாருமே வந்து டூப்ளிகேட் எப்படி இருக்கும்னு காட்டுறது இல்லையே.
கண்டிப்பா.
நம்ம இப்ப அதை பார்க்கலாம்.
ஓ! டூப்ளிகேட் காட்ட போறீங்களா?
கண்டிப்பா. இப்ப Original வந்து karungali malai அப்படி சொல்லும் போது எப்படி செய்யறாங்கன்றதும் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கும்.
ஓகே.
மரம் எப்படி இருக்கும்ன்றது ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடணும்.
ம்.
இப்ப மாலையை அந்த மரத்தை வந்து இந்த மாதிரி ஒரு பீஸா கட் பண்ணிருப்பாங்க.
ஓகே.
இந்த மரத்தோட ஸ்ட்ரக்சர் இந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
ஃபுல்லி வந்து ஒயிட்டாவும் நடு பக்கம் தான் வந்து உங்களுக்கு கருப்பு இருக்கும்.
கருப்பா இருக்கும். ஓகே.
அதாவது karungali maramன்றது பிளாக் வித் ப்ரௌனும் சேர்ந்ததுதான் karungali maram.
ம்.
இப்ப இங்க பாருங்க, இது வந்து சிக்ஸ் எம்எம் பீட்ஸ் எடுக்கக்கூடிய ஒரு மணி.
ஓகே.
இங்க ஆல்ரெடி ட்ரில் பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க. நான் இந்த மாதிரி தான் ட்ரில் பண்ணி எடுக்கிறாங்கன்றதை காண்பிக்கிறதுக்கு வேண்டி தான் நான் சொல்றது, புரியுதுங்களா?
ம். ஓகே.
இப்ப இந்த மரத்தோடைய Original ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். Original karungali maramன்றது உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல வரும்.
ம்.
அதை சுத்தி வந்து இந்த மாதிரி தான் பிளாக் கலர்ல இருக்கும்.
ஓகே.
சைடு பகுதி எல்லாமே வந்து பிரவுன் கலர்ல இருக்கும்.
ஓகே.
இப்படிதான் இருக்கணும், அதான் Original, சரிங்களா?
ம். சரி.
இதுதான் வந்து ஒரு பீஸா எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஒரு மணியா ட்ரில் பண்ணி ட்ரில் பண்ணி வெளியே எடுப்பாங்க.
ம். ட்ரில் பண்ணிடுவாங்களா? ஓ!
இப்ப இது வந்து சிக்ஸ் எம்எம் எடுக்கிறதுக்கு ரெடியா இருந்தது.
ம்.
இதை வந்து ஒரு மணி வந்து ட்ரில் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க கீழே.
Okay, okay.
So இந்த மாதிரி தான் ட்ரில் பண்ணி நம்மளுக்கு சிக்ஸ் எம்எம் பீட்ஸை எடுக்கிறாங்க வெளியே.
ம்.
ஸோ இது வந்து நம்ம காட்டுறோம், இது வந்து Original மரம்ன்றது காட்டுறோம்.
சரி.
இப்போ இந்த மரத்துல வந்து பிளாக் வித் பிரவுன் எதனால வருதுன்னு பாத்தீங்கன்னா அந்த மரத்தோடைய ஸ்ட்ரக்சரே அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ இந்த மரத்திலேயே பாருங்க, க்ளோஸ் அப்ல பாருங்க, இந்த இடம்லாம் உங்களுக்கு உங்களுக்கு பிளாக் கலர்ல இருக்கும்.
ம். ஆமா.
ஆனா உள் பகுதியில பாத்தீங்கன்னா பிரவுனும் சேர்ந்த மாதிரி வரும்.
கண்டிப்பா.
ஸோ பிளாக்கும் பிரவுனும் சேர்ந்து வர்றதுதான் karungali maram.
ம்.
இப்போ இந்த மரத்துல வந்து நான் எப்படி Original டூப்ளிகேட்டை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மக்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டிய நம்ம பஜார்ல கிடைக்கக்கூடிய ஒரு மாலையை நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
சரி. ம். ம்.
ஏன்னா நம்ம மக்களுக்கு புரியணும்னு சொல்றதுக்கு வேண்டி.
ஓகே. சரி.
இப்போ இந்த மணியை நீங்க என்ன பண்ணணும்னா, karungali மாலையை வாங்கிட்டு ஒரே ஒரு மணியை மட்டும் எடுத்துட்டு நீங்க தரையில தேய்க்கணும்.
ம்.
தரையில தேய்ச்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள வந்து பிளாக் கலரோ இல்ல பிளாக்கும் ப்ரௌனும் சேர்ந்த மாதிரியோ வரலாம்.
ம். ம். ஓகே.
ஏன்னா நான் இப்ப மரத்துல உங்களுக்கு காமிச்சிருக்கேன், அந்த மாதிரி தான் இருக்கணும்.
சரி.
அதை தவிர்த்து இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வரக்கூடாது. இங்க பாருங்க,
எங்க ஒயிட்டு? ஓ!
இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வரக்கூடாது. இங்க பாருங்க, மரம் ஃபுல்லா தேய்த்து பாருங்க.
Okay, okay. Okay, okay, okay.
இதை வந்து நம்ம எந்த பக்கத்துல இருந்து தேய்ச்சாலும் சரி, டூப்ளிகேட்டுன்றது பச்சையா தெரியும்.
ம். ஓகே.
Originalனா எப்படி இருக்கும்?
ம்.
இது ஆல்ரெடி வந்து நம்ம நம்ம ஷாப்ல ஒரு மாலை வருதுன்னா, ஒரு Lot வருதுன்னா நானே ஃபர்ஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவேன்.
Originalனா? Okay. ஓகே.
ஏன்னா நம்மள மீறி கூட தப்பு நடக்கக்கூடாதுன்றது காரணத்தினால.
Okay, okay.
அதனால நானே ஒரு ஐநூறு மாலை வருது இல்லை இரநூறு மாலை வருதுன்னா அது வந்து ஒரு ரெண்டு மூணு மாலையாவது ரேண்டமா எடுத்து நாங்க உடச்சி பார்த்துருவோம்.
Okay.
உடச்சி பார்த்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சிருவோம். ஏன்னா எண்ணிக்கை மிஸ் ஆயிடும்.
ஓகே.
அப்ப எதுக்கு நான் இதெல்லாம் பண்றோம்னா, மக்களுக்கு வந்து ஜென்யூனான பொருளை கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்கு வேண்டி.
கண்டிப்பா.
எல்லாம் Original இப்படி இருக்கும் இப்படி இருக்கும்னா அப்ப டூப்ளிகேட் எப்படி இருக்கும் அதை காட்டணும்ல.
ஆ. கரெக்ட்.
அதுக்குதான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிருக்கிறேன்.
சூப்பர். இது நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ நீங்க ஆமா நீங்க தேய்ச்சி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்ல வந்துச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் டூப்ளிகேட்ன்றது நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே. டூப்ளிகேட். ஓகே.
இவ்வளவு சொல்லி நிறைய பேர் வந்து என் கடையில் தேய்ச்சி பாக்குறாங்க.
வேற வேற வழி இல்லை. நீங்க தானே நீங்க தானே ப்ரோ சொன்னீங்க எங்க வாங்கினா தேய்ச்சி பார்க்க சொல்லி.
என்ன சொன்னாலும் தப்பா இருக்கே.
வேற என் பொருளை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க தாராளமா தேய்ச்சி பாத்துங்க, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. சும்மா விளையாட்டு சொல்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க எப்பவுமே வாங்க, உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறது தான் நல்லது. ஏன்னா அந்த குழப்பத்தோடயே ஒரு பொருள் வாங்கிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், அது எந்த பொருளா இருந்தாலும் உங்களுக்கு பலன் தர போறது.
ம். ஓகே
இப்ப நம்ம கருங்காலியில வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். செங்காலி, karungali bracelet, மாலை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். நம்மள்ட்ட வந்து நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது karungali bracelet.
ஓகே.
அந்த வகையில நம்ம ஷாப்ல நீங்க டைரக்டா வரும்போது நம்ம சென்னை Thiruvanmiyur நார்த் மாட ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய நம்ம ஷாப், மருதீஸ்வரர் கோவில் பக்கத்துல நார்த் மாட ஸ்ட்ரீட்ல நம்ம ஷாப் இருக்கு, அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ். இதுல வந்து எக்கச்சக்கமான பிராஸ் கலெக்ஷன்ஸும் நம்மகிட்ட இருக்குது.
ம்.
வாராகி அம்மன் வந்து நம்ம நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வம்ன்றது தெரியும்.
கண்டிப்பா.
இப்போ வாராகி அம்மன் வந்து சின்ன சைஸ்ல ஒரு டூ இன்ச் தான் இருப்பாங்க. இந்த விக்கிரகம் பாத்தீங்கன்னா த்ரீ பிப்டி தான் வருது.
ஓகே. Three fifty.
இதுலயே அப்படியே பெரிய பெரிய சைஸா போயிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வேலை நுணுக்கமும் இருக்கும், அந்த பிரைஸும் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஓகே. ப்ரைஸ் எல்லாம் அதுலேயே மென்ஷன் பண்ணிட்டீங்க.
ஆமா.
ஓகே.
சோ இதுல வந்து வாராகி நம்ம ஷாப்ல வந்து ஒன் ஃபீட் வரைக்கும் இருக்கிறாங்க. ஆக்சுவலா இப்ப நான் காட்டுறது ஒன் ஃபீட் கிடையாது, ஒன் ஃபீட் வரைக்கும் இருக்கிறாங்க.
One feet. ஓகே.
சரிங்களா? அப்புறம் வந்து பிரித்திங்கரா இருக்கிறாங்க.
ஆ ஆ.
பிரித்திங்கரா எல்லா சாமி விக்கிரகமும் நம்ம ஷாப்ல வந்து அவைலபிள் தான்.
ஓகே.
லக்ஷ்மி நரசிம்மன் இருக்காரு, லக்ஷ்மி வராகர் இருக்காரு, துர்கை அம்மன் இருக்காங்க, விளக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆ.
இப்போ நம்ம விநாயகர் கலெக்ஷன்ஸ்ல பாத்தீங்கன்னா சின்ன சைஸ் ஒரு டூ இன்ச் உயரம் உள்ள விநாயகர் சிலை.
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப அழுத்த திருத்தமா இருக்கும். நீங்க கையில எடுத்து பாத்தீங்கன்னா வெயிட் ஹெவியா இருக்கும் உங்களுக்கு.
ம்.
நீங்க சும்மா ஒரு பீஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு புரியும்.
ஆமாம் ப்ரோ,
ஏன்னா சிலவங்க நினைப்பாங்க என்ன சின்னதா இருக்குது அவ்வளவு விலை சொல்றாங்களேன்னு நினைப்பாங்க.
வெயிட் வெயிட் இருக்கு.
வெயிட்டுக்கான காஸ்ட் தான் எப்பவுமே கூடும்.
கண்டிப்பா.
சாமி சிலைகள்ல வந்து சிவபெருமான் வந்து தனியா இருக்கிறாரு.
ஓ.
ஸோ நிறைய பேர் ஃபேமிலியா பார்த்திருப்பீங்க, சிவனுடைய சிலை தனியா இருக்கு.
ஓகே.
இது சிவன் பார்வதி ஃபேமிலி, விநாயகர் பெருமானும் அதுல இருப்பாரு.
ஒர்க் நல்லா இருக்கு ப்ரோ.
ரொம்ப நேர்த்தியா ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
வெயிட் இந்த சிலை தூக்கி பாருங்க. ஏன்னா நானே சொல்லிட்டு இருந்தா மக்களுக்கு நம்ப மாட்டாங்க.
வெயிட் இருக்கு ப்ரோ.
அப்புறம் வந்து முருகர் கலெக்ஷன்ஸ்.
ஓகே.
முருகர் வந்து ஒரு three four inch five inch six இன்ச்சுன்னு one feet வரைக்கும் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது.
சரி.
பட்ஜெட்லயும் இருக்குது. இப்போ வந்து ஒரு எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
இதுலயே வேற வேற சைஸ் வரும். இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துட்டு இருக்குது.
வந்துட்டு இருக்கு. ஓகே.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வள்ளி தேவயானை சமேந்திர காட்சியளிக்கக்கூடிய முருகப்பெருமானை தான் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இது வந்து ஒரு ஃபைவ் இன்ச்சு உயரம் இருக்கும்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் வருது. இது மூணு ஒரு செட்டு.
ஒரு செட்டா?
இதுலயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் இருக்குது.
ம்.
திருவாச்சி வச்ச மாதிரி அந்த மாதிரி ஷாப்புக்கு டைரக்டா வந்து பார்க்கும்போது அவங்க நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துக்க முடியும்.
ம். ஓகே.
நம்மளுடைய அடையார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் டாட் காம் சொல்லிட்டு வெப்சைட் இருக்குது. டைரக்டா வெப்சைட்லயும் நீங்க விசிட் பண்ணிட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க இந்தியால எங்க இருந்தாலும் கொரியர் மூலியமா அமைச்சிருவாங்க.
ஓகே.
முடிஞ்ச அளவுக்கு கால் பண்றதோட கீழே தெரிய நம்பருக்கு எஸ்எம்எஸ் சாரி வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ரிப்ளை பண்ணிட்டு உங்களுடைய சந்தேகங்கள் தீர்த்து உங்களுக்கு கொரியர் மூலியமா அனுப்பிச்சு வச்சிருவாங்க.
ம்.
கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்றது கிடையாது.
பண்ணுறதில்ல.
ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் நம்ம பண்றது.
ஓகே.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறது முருகர் சிலை வந்து ஒரு அடி உயரத்துல பார்த்துட்டு இருக்கோம் வித் திருவாச்சியோட.
ம்.
இந்த மாதிரி சாமி விக்கிரகங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்குது.
ஓகே.
சிவபெருமான், அம்பாள் வந்து சிவனுடைய மடியில அமர்ந்திருக்கிற மாதிரி.
ம். ஓகே.
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேரடியா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். ஏன்னா வீடியோல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்க முடியாது, டியூரேஷன் பத்தாது. அவ்வளவு பெருசா போட்டா மக்களும் யாரும் பாக்குறது இல்லை இப்பெல்லாம்.
கண்டிப்பாக.
அதனால வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சின்னதா போட்டிருக்கோம். நம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. நீங்க கடைக்கு வந்து டைரக்டா விசிட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ராணி பிளாக்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே.
ப்ரோ ஷாப்போட டைமிங் சொல்லுங்க ப்ரோ.
காலையில பத்து மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும்.
ஓகே,
லீவ் எல்லாம் எப்பவுமே கிடையாது, எப்பவுமே ஒர்க்கிங் தான்.
சண்டேஸ் கூட உங்களுக்கு ஃபுல் டே இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே, ஸோ எந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம் உங்களை?
எல்லா டைம்லயும் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ
நைட்டு பத்து மணிக்கு மேல மட்டும் கான்டாக்ட் பண்ணாதீங்க.
ஓகே.
ஏன்னா நைட்டு ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் karungali malai கேட்கறாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது.
ஆ ஆ
நைட்டு மூணு மணிக்கு ஃபோன் பண்ணி karungali மாலைக்கு தான் கேட்டேன், நான் என்ன பண்றது, தூங்கி ஏஞ்சி பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது.
என்ன பண்றது? ஆ ஓகே ஓகே.
ஸோ அதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஸோ மற்ற டைம்ல எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணலாம்.
நம்ம காலையில பத்து மணில இருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் நீங்க எப்ப வேணா கான்டாக்ட் பண்ணலாம். நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க எப்போ மெசேஜ் மெசேஜ் பண்ணலாம். நான் கண்டிப்பா
ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி நீங்க வீடியோ கால் மூலமா காட்டுவீங்களா இல்லை ஃபோட்டோஸா?
கண்டிப்பா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடியோ கால் பண்ணி பிராஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டலாம்.
ஆ
இல்ல வெளியூர்ல மக்கள் இருக்கிற மக்களுக்கும் காட்டலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே
karungali மாலையை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம எல்லாமே வந்து வெப்சைட்ல பதிவு பண்ணிருக்கோம்.
ஓகே.
karungali மாலையா இருந்தாலும் சரி, பிராஸ் கலெக்ஷனா இருந்தாலும் சரி, நீங்க வெப்சைட்ல போயிட்டு அதோட ஹைட்டு வெயிட் எல்லாத்தையும் பாத்துக்க முடியும்.
இப்போ வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாமா நம்ம?
தாராளமா தாராளமா பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே.
karungali malai ஒரு சின்ன பிரேஸ்லெட் வேணும்னா கூட நீங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா karungali பற்றி அவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து அது ஒரிஜினலா இல்லையா கேட்குறீங்க. பட் அது எப்படி டெஸ்ட் பண்ணுறது, அது ஒரிஜினலா டூப்ளிகேட்டா எப்படி நம்ம செக் பண்ணுறது, அது யாருமே கேட்கறது கிடையாது. இந்த வீடியோவில் தெளிவாக நம்மளுக்கு ப்ரோ வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அந்த karungali ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டிலேருந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் எல்லா வெரைட்டிஸும் வச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைரெக்டாக வந்தீங்கன்னா எல்லாமே நீங்க பார்க்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க வாட்ஸ்அப் மூலமா காண்டாக்ட் பண்ணுங்க. என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு எல்லாமே உங்களுக்கு வீடியோ கால் மூலமா காட்டுவாங்க. இல்ல போட்டோஸ் இருந்தா போட்டோவும் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்டுருவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிளா இருக்கு. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. மற்றபடி பிராஸ் ஐட்டம்ஸ் வந்து நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. நம்ம வீடியோல வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன இருக்கோ ஜஸ்ட் காட்டியிருக்கோம். நீங்க விசிட் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நீங்க பார்க்கலாம். பிரம்மாண்டமா இருக்கு எல்லாமே. பாத்தீங்கன்னா அந்த ஒர்க்ல இருந்து எல்லாமே ஃபினிஷிங் சூப்பரா இருக்கு. ஒரு சின்ன சைஸ்ல இருந்து உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் அதே மாதிரி கஸ்டமைசேஷனும் இங்க பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை நீங்க சொன்னீங்கன்னா பக்காவா பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ யூடியூபர்னால கண்டிப்பா நீங்க நம்பி வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணலாம். ஏன்னா அவரோட சேனல் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி வீடியோஸ் தான் அவர் போட்டிருப்பாரு. அதனால வந்து உங்களுக்கு குவாலிட்டி காம்ப்ரமைஸே கிடையாது. ஒரு சின்ன இதுவே பாத்தீங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. நீங்க வந்து அது தூக்கி பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஸோ பாக்குறதுக்கு தான் சின்னதா இருக்கு, ஆனா வெயிட் வந்து வேற லெவல்ல இருக்கு. அதனால வந்து நீங்க விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த குவாலிட்டில இருந்து எல்லாமே நீங்க செக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் karungali malai வேற லெவல்ல இருக்கு. எல்லாமே உங்களுக்கு குவாலிட்டியா இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.